ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னை. அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால், திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் பிரம்மாண்டமாக கட்டி முடிக்கப்பட்ட பெருந்தலைவர் காமராஜர் பேருந்து நிலையம் தாங்க. இன்னும் சற்று நேரத்தில் திறக்க இருக்கிறாங்க. நாள் 12-10-2025 மாலை 5 மணி அளவில் தாங்க நம்ம நிற்கிறோம். அதிரை நிழல் சொந்தங்களுக்காகவும் அதிரை நிழல் அயல் நாட்டு வாழ் சொந்தங்களுக்காகவும் ஆண்கள் காத்திருப்பு அறை உள்ளே. மிக பிரம்மாண்டமாக விழா மேடை அமைச்சிருக்காங்க. இருந்த போதிலும் மழை மேகமூட்டத்துடன் மன்னார்குடி புதிய பேருந்து நிலையத்தை காட்டிட்டு இருக்கிறாங்க. பிரம்மாண்டமான ஒரு நுழைவாயிலை கொடுத்துருக்காங்கங்க. விழாக்கோலம் பூண்டிருந்தாலும் மழை இப்போது தொடங்கி இருக்கிறது. மழை. அசைவ உணவகத்துக்கு, சைவ உணவகத்துக்குங்க. நேர காப்பாளர் அறை, விசாரணை மையம், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம். விழாக்கோலம் பூண்டு இருக்குதுங்க. புதிய பேருந்து நிலையம் மன்னார்குடி. ஓட்டுநர் நடத்துனர் ஓய்வறை, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம். தாய்மார்கள் பாலூட்டும் அறை.
மிக பிரம்மாண்டமான ஒரு திறப்பு விழாக்கு தயாராக இருந்த போதிலும் கடுமையான ஒரு மேகமூட்டமும் மழையும் பெய்து கொண்டு இருக்குதுங்க. அன்பான அதிரை நிழல் சொந்தங்களுக்காகவும் அதிரை நிழல் அயல் நாட்டு வாழ் சொந்தங்களுக்காகவும் நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னைன் மன்னார்குடி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஒவ்வொரு பேருந்தும் நிற்கக்கூடிய இடத்தை தான் உங்கள்கிட்ட காட்டிக்கிட்டு இருக்கிறோம். அடா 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 அடா, மன்னார்குடி மற்றும் அதனை சுற்றியுள்ள மக்களுக்காக மிக பிரம்மாண்டமாக கட்டி முடிக்கப்பட்ட பேருந்து நிலையம் இன்னும் சற்று நேரத்தில் திறக்க இருக்கிறாங்கங்க. அது முன்கூட்டியே அதிரை நிழல் சொந்தங்களுக்காக. சார் வணக்கம், நான் அதிரை நிழல் அதிராமண்டலத்துலேருந்து வர்றேன்.
இந்த சொல்லுங்கள் சார்.
அந்த பேருந்து நிலையம் மிக பிரம்மாண்டமாக கட்டி முடிக்கப்பட்டிருக்கு.
சரி.
இந்த பேருந்து நிலையத்தின் சிறப்பம்சம் என்ன? நீங்கள் என்ன பொறுப்பில் இங்கே இருக்கிறீங்க? உங்கள் பேரை அறிமுகப்படுத்திக்கங்க.
நான் வந்து என்னுடைய பேர் வந்து செந்தில்குமார் சார்.
சரி
நான் வந்து வாட்டர் ஏஜென்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். வாட்டர் கூல்ட்ரிங்க்ஸ் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கேன்.
சரி சரி.
நான் இந்த நகராட்சியில் ஒரு 15-20 வருஷமாக கடை நடத்திக்கிட்டு வரேன்.
ஓ
இப்போ அதே கடையை எங்களுக்கு ஏலத்து மூலமாக கொடுத்துருக்காங்க.
ஓ
அதனால் எங்களோட அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்கள் அவரோட முயற்சியின் பேரில் எங்கள் அனைவருக்கும் கட்சி பாகுபாடின்றி அவங்கவுங்க கடையை அவங்கவுங்களுக்கும் ஏலம் எடுத்து கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ ஓ ஓ.
அதனால் அவருக்கும் மனுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாடகைன்னா எப்படி இருக்குது?
வாடகையெல்லாம் நார்மலாக தான் சார் இருக்குது. ஒன்றும் அதிகம்லாம் கிடையாது.
நார்மலாக இருக்கு. ஓகே.
கடையோட அளவை பொறுத்து வாடகை ஒன்றும் அதிகமாகலாம் இல்லை.
ஓ ஓ சரி.
ஏன்னா நியாயமான ரேட்டாக தான் இருக்குது. ஒன்றும் அதில் ஒன்றும் எந்த மாற்றமும் இல்லை.
ஓகே. ஓ
எல்லாருக்கும் வியாபாரம் நடக்கிற மாதிரி கட்டியிருக்காங்க.
ஆ.
நல்லா இருக்குது.
நீங்கள் கூலிஜ் கடைங்களை தொடங்கியிருக்கீங்க.
கூல்ட்ரிங்க்ஸு, பிஸ்கட்டு, ஸ்நாக்ஸு எல்லாமே ஆரம்பிக்கிறாங்க.
ஆ. உங்களுடைய வியாபாரம் சிறக்க, உங்களுடைய முயற்சி மென்மேலும் வளர அதில்
என்னுடைய நகராட்சியோடைய சங்க வியாபாரி சங்க சார்பாகவும் அனைவருக்கும் நகராட்சி கடை எடுத்த அனைவருக்கும் நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நானும் பிரார்த்திக்கிறேன் உங்கள் வியாபாரம் சிறக்க.
நன்றி சார்.
அம்மா உங்கள் பேர்?
என் பேர் வந்து சுதா செந்தில்குமார்.
ஆ சரிம்மா. ஆ நீங்கள் அண்ணனுக்கு யார்?
மனைவி.
மனைவி. நீங்கள் ரெண்டு பேரும் தான் இங்கே பிஸ்னஸ் பண்ணுறீங்க.
நான் காலேஜில் ஒர்க் பண்ணுறேன்.
ஒர்க் பண்ணி.
காலேஜில் ஒர்க் பண்ணுறீங்களாம்மா? Very good.
Free டைமில் வந்து என்னுடைய கணவரோட பிஸ்னஸுக்கு நான் உதவி பண்ணுறேன்.
எப்படிம்மா இருக்குது முன்னாடி உள்ள பேருந்து நிலையத்துக்கு தற்போது உள்ள பேருந்து நிலையத்துக்கு?
ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது.
ரொம்ப பிரம்மாண்டம்.
இந்த அளவுக்கு நாங்கள் எதிர்பார்க்கல.
ஆ
எல்லா வசதிகளும் இங்கே இருக்குது.
செஞ்சு கொடுத்துருக்காங்க.
இது மன்னார்குடிக்கு வந்து இது ஒரு மைல்கல் மாதிரி தான்.
ஓ.
இந்த பீரியடில் இது வந்து ஒரு என்றைக்கும் நிலச்சி நிற்கிற மாதிரியான ஒரு விஷயந்தான் இது.
இந்த பேருந்து நிலையத்தை கட்டி முடித்திருக்காங்க பற்றியெல்லாம் அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க?
அவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்ல விரும்புகிறேன்.
பொதுமக்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க? ஆ.
இது பொதுமக்கள் வந்து இதை இப்போ எப்படி இருக்கோ இது மாதிரி அவங்க ஒத்துழைப்பு இருந்தால் தான் இதை நீட்டாக மெயின்டைன் பண்ண முடியும்.
ஓ,
இதே மாதிரி நீட்டாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா பொதுமக்களோட ஒத்துழைப்பு இருக்கணும்.
ரொம்ப நன்றிம்மா. புறநகர் காவல் நிலையத்தை அமைச்சிருக்காங்க.
தஞ்சாவூர் திருச்சி என்ட்ரன்ஸில் எங்க இடமேலையூர் மகளிர் விடியல் பயணங்க. ஒரத்தநாடு, நல்லிக்கோட்டை, முக்குளம் சாத்தனூர், திருமக்கோட்டை, எலவனூர் புதுக்குடி, திருக்கொள்ளிக்காடு, வேதபுரம், நானூர், நாணலூர், தேவங்குடி, ரிஷியூர், புள்ளவராயன் குடிக்காடு. அடா அடா அடா.